ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Mahabharata பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் நாள் யுத்தம். யுதிஷ்டிரன் கட்டளைப்படி அடுத்த நாள் துஷ்டியுமன் வந்து பாண்டவ சேனையை வந்து மகர வியூகமான அணிவகுப்பு பண்ணுறான். கௌரவ படை வந்து கிரௌஞ்ச வியூகத்தில் அமைக்கப்பட்டு இருந்தது. சேனா வியூகங்களுக்கு வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா பட்சி பிராணி பேர்களை கொடுத்து வந்தாங்க. தேக பயிற்சி செய்து வர ஆசனங்களுக்கு இவ்வாறு பிராணிகளோட பெயர்களை வைத்து சொல்வது அனைவருக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. படையின் அணிவகுப்பு அவ்வாறு பெயர்களை கொடுத்து வந்தாங்க. எந்தெந்த படைப்பகுதிகள் எந்தெந்த இடத்துல நிற்கணும், யார் யார் எந்தெந்த ஸ்தானங்களில் த தலைமை வகிக்கணும் அப்படின்லாம் நிச்சயித்து தான் அவங்க தாக்குதலை அந்த காலத்திலேயே ஒழுங்கான ஏற்பாடுகள் செய்து வருவதற்கு தான் பெயர் வியூகம். வியூகத்தில் வெளி தோற்றத்தில் பார்க்கும்போது மீன், பருந்து முதலிய பிராணிகளுக்கு ஒப்பாக ஒப்புமை கண்டு அந்த பெயரெல்லாம் இட்டு வந்தாங்க. அக்காலத்தில் சாஸ்திரங்கள் பல வியூகங்களை கண்டிருந்தன. ஒவ்வொரு நாளும் பாரத போரில் அன்று எந்த நோக்கத்தோடு விசேஷ காரியங்கள் செய்ய வேண்டும், எந்த போக்கில் நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் அப்படின்னு உத்தேசித்து தான் அவங்க வியூகம் ஏற்பாடு பண்ணி அதற்குரிய சேனாதிபதிகளையும் அவங்க நிச்சயித்து வந்தாங்க. ஆறாம் நாள் யுத்த காலையில் ஆள் சேதம் வந்து அதாவது மா வீரர்களோட சேதம் வந்து ரொம்ப பெரிய அளவில் நடக்கப்பட்டது. துரோணருடைய சாரதி வந்து கொல்லப்பட்டான். சாரதியற்ற துரோணரை வந்து தேரை வந்து துரோணரை தாமே கடிவாளம் பிடித்து நடத்தி பஞ்சு குவியலை நெருப்பு எரிப்பது போல பாண்டவ சேனையை throner வந்து நாசம் செய்தார். சீக்கிரத்துலையுமே ரெண்டு வியூகமே ரெண்டு பக்கத்துலேயுமே உடஞ்சி போயின. ரெண்டு பக்கத்து சேனைகளும் வரம்பின்றி கைகோர்த்து ரொம்ப கோரமாக புற போர் புரிந்தன. ரத்தம் பெருகிற்று. களம் முழுவதும் உயிர் நீத்த படை வீரர்கள், யானைகள், குதிரைகள், உடைந்த தேர்கள் அப்படின்னு ஒரே குருட்சேத்திரமே பயங்கரமான யுத்த களமாக மாறிச்சு. பீமசேனன் என்ன பண்ணுறான், பகைவர்களோட சேனைக்குள்ளே புகுந்து துரியோதனோட சகோதரர்களை கண்டுபிடித்து வீழ்த்தணும்னு தேடிக்கிட்டே போகிறான். அவர்களும் வெகு சீக்கிரமாக அவனை சூழ்ந்து கொண்டான். அதில் வந்து துச்சாதனன், துர்விஷிகன், துர்மதன், ஜெயன், ஜப்தசேனன், விகர்ணன், சித்திரசேனன், சுதர்சன், சாருசித்திரன், சுவமன், துஷ்கர்ணன் முதலிய பலர் பீமனை சூழ்ந்துக்கிட்டு அத்தனை பேரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் தாக்கணும் தாக்குனாங்க. பயம் என்பது என்னவே என்று அறியாத வாயு புத்திரன் அவ்வளவு பகைவர்களை ஒரே சமயத்தில் நின்றுட்டு எதிர்க்கிறான் பீமன். உயிரோடு அவனை பிடிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசை. ஆனால் அவர்களை கொல்ல வேண்டும் என்பதுதான் பீமனுடைய ஆசை. போர் உக்கிரமாக நடந்தது. தேவசுர யுத்தத்தை போல இருந்தது. திடீரென்ற பாண்டுபுத்திரன் பொறுமை இழந்து தன்னுடைய ரதத்தை விட்டு இறங்கி கதாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு, சாரதியை நீ இங்கே நில், நான் முன் சென்று இந்த திருதராஷ்டிர குமாரர்கள் அனைவரையும் கொன்று முடித்து விட்டு வருகிறேன், அதுவரையில் நீ இவ்விடத்திலே இரு என்று சாரதி, அவனுக்கு வந்து விஷாகன் தானே சாரதி, சொல்லிட்டு பகைவர்கள் கூட்டத்தில் நுழைந்தான். குதிரைகளையும் குதிரைக்காரர்களையும் தேர்களையும் நாசமாக்கி கொண்டு காலதண்டத்தை எடுத்து வந்த அந்தகனைப் போல பீமன் கௌரவ சேனைக்குள் புகுந்து திருதராஷ்டிர மக்கள் அனைவரையுமே நின்ற இடத்திற்கு சென்றான். அனைவரும் அங்கு நின்ற இடத்திற்கு செல்கிறான் பீமசேனன். தேர் ஏறிய பீமன் பகைவர் படைக்குழு மறைந்ததை பார்த்து துஷ்டியுமன் விரைவாக அவனை பின்தொடர்ந்து சென்றான். அவனுடைய தேரை கண்டுபிடித்து பார்க்கையில் சாரதி மட்டும் இருந்து கொண்டு பீமன் இல்லாததை பார்த்து திகைக்கிறான். கண்ணில் நீர் தரம்ப சாரதியை பார்த்து, விஷாகா, எனக்கு உயிரை காட்டிலும் பிரியமான என் பீமன் எங்கேன்னு கேட்குறான். துருபதன் குமாரனை வணங்கிய விசாகன் சொல்றான், பாண்டு புத்திரனை நீ இங்கேயே இருக்க சொல்லிட்டு அவர்களை தேடி கௌரவர்கள் புத்திரர்களை தேடி போயிருக்கான். தேர்களை ஒன்று கூடி நின்னி சேனை சமுத்திரத்து கதையை எடுத்துக்கொண்டு பாதசாரியாக நுழைந்து மறைந்தான் அப்படின்னு சொல்றான் விஷாகன். இதை கேட்டு பீமசேனை அனைவரும் சேர்ந்து கொண்டு விடுவார்கள் என்று எண்ணி மிகவும் கவலைப்பட்டான். துருஷ்டனும் பகைவர் சேனைக்குள் புகுந்தான். பீமனுடைய கதாயுகத்தில் இரையாகி அடிபட்டு கிடந்த யானைகளை பார்த்து கொண்டே யுத்த களத்தில் வழி பார்த்து கொண்டே சென்றான். பகைவர்களிடையே பீமனை கண்டான். நான்கு பக்கங்களும் ரதம் ஏறி நிற்கும் பகைவர்கள் சூழ கோபத்தை கட்டு க கக்கிக்கொண்டு கையில் கதாயுகம் பிடித்தவனாக பீமன் நின்றான். துஷ்டிமன் அவனை தழுவி தன் தேரில் ஏற்றிக்கொண்டு அவன் உடலில் பதிந்திருந்த அம்புகளை எல்லாம் எடுத்தான். அப்போது துரியோதனன் கட்டளையின் பேரில் பல வீரர்கள் ஒன்று சேர்ந்து துருபதன் மகனையும் பீமனையும் தாக்கினார்கள். அவர்களை கொல்லுங்கள், அவர்கள் யுத்தம் கோராமல் இருக்கவே அவர்களை தாக்குங்கள் என்று துரியோதனன் கட்டளையிட்டான். அவ்வாறே யுத்தத்துக்கு அழைக்காத பீமனையும் துஷ்டனையுமே அவர்கள் தாக்கினார்கள். தர்ம அதர்மமாக நடந்து கொண்டார்கள். இதற்குள் யுதிஷ்டர் அபிமன்யுவின் தலைமையில் பன்னிரண்டு ரதயா வீரர்களோடு படையை அமைத்து பீமனும் துஷ்டியும் இருந்த இடத்திற்கு அனுப்பி வைத்தனர். சுபத்திரையின் வீரகுமாரன் படையுடன் வந்ததை பார்த்து துஷ்டியுத்மனும் மிகுந்த சந்தோஷமடைந்து போரை நடத்தினான். பீமனும் அதற்குள் தண்ணீர் குடித்து இளைப்பாரி கேகாய ராஜனோடு தேரில் ஏறி யுத்தத்தில் கலந்து கொண்டான். ஆனால் துரோணருடைய பராக்கிரமம் அன்று வெகு உக்கிரகமாக இருந்தது. துஷ்டியுமனுடைய சாரதியும் குதிரைகளையும் கொன்று அவருடைய தேரையும் உடைத்து விட்டார். தேரிருந்த துருபத குமரன் உடனே அபிமன்யுடைய தேரில் ஏறி யுத்தத்தை நடத்தினான். பாண்டவர்களுடைய சேனை நிலையிழந்து நடுக்கமுற்றது. துரோணரை கௌரவ வீரர்கள் மிகுந்து பாராட்டினர். அதற்கு மேல் கோரமான சங்குல யுத்தம் நடந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்களும் படையாட்களும் ஆண்டனர். துரியோதனன் பீமனை நேரே சந்தித்தான்.
இருவருக்குமான பகையை முதலில் பேச்சில் வெளிப்படுத்தி பேசிக்கொண்டார்கள். பிறகு போர் தொடங்கியது. தேர்களில் நின்று இருவரும் ஒருவரையொருவர் பலமாக தாக்கினர். துரியோதனன் வந்து பலமாக அட அடிபட்டு மூர்ச்சி அடைந்து விட்டான். அதன் பேரில் கிருபர் அவனை சாமர்த்தியமாக தன் தேரில் ஏற்றிக்கொண்டு காப்பாற்றினார். பீஷ்மரும் அச்சமயம் வந்துவிட்டார். அவ்விடத்தில் நடந்த யுத்தத்தை தாமே நடத்தி பாண்டவர் படைகளை துரத்தி அடித்தார். சூரியன் சிவந்து அஸ்தமிக்கும் சமயமாக இருந்த போதும் ஒரு முகூர்த்தமாக ம மகா பயங்கர போர் நடந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் மாண்டார்கள். அதன் பிறகு போர் நிறுத்தப்பட்டது. துஷ்டுமனும் பீமனும் உயிரோடு திரும்பியது தர்மபுத்திரனுக்கு அளவற்ற சந்தோஷம் அடைந்தது. இதில் நம்ம துரோணரோட வீரமும் பீமனோட வீரத்தை பற்றி தான் நம்ம இந்த ஆறாம் நாள் போரில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.